நாம கோவையில எங்க போய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாலும் ஒரு அரசுக்கு எதிராக, பல்வேறு அரசுகளுக்கு எதிராக நாம் போய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். எந்த கட்சிக்காரங்களும் நீங்க பிரச்சாரத்துல ஈடுபடாதீங்க அப்படின்னு நம்மளை வந்து அவங்க தடுத்ததே கிடையாது. அவங்க கருத்தை அவங்க சொல்லுவாங்க, நம்ம கருத்தை நம்ம சொல்லுவோம், நாம மக்கள் மத்தியில போய் பேசுவோம். ஆனா குறிப்பா இந்த 10 ஆண்டுகளா bjp அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு கோவை மாநிலங்கள்ல முற்போக்கு இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள்ல, புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல வேலை செய்யக்கூடியவர்கள், தொழிற்சங்கங்களை வேலை செய்யக்கூடிய நபர்கள், இந்த அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்திட்டங்கள், இந்த அரசு கொண்டு வரக்கூடிய கேடுகள் அனைத்தையும் மக்கள்கிட்ட விலைக்கு பிரச்சாரம் செய்யப்படும் போது ஊருக்கு ஊருக்கு 4 சங்கி வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றான். அந்த பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு 4 சங்கி வரும்போது 4 போலீஸ்காரனையும் இழுத்துட்டு வர்றான். அப்ப இந்த நிலைமைக்கு கோவை மாற்றப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா மாற்றப்பட்டிருக்கு.
இப்பெல்லாம் சொல்றீங்களா? நான் பண்ணுவேன்.
இப்ப பாருங்க,
பாருங்க, வேற மாதிரி போகும்
பண்ணுங்க சார்,
பண்ணுங்க, அது தவறு
பிரச்சனை,
உங்களுக்கு என்ன வேணா நீங்க
கிடையாதுங்க.
வேற மாதிரி போகும், வேற மாதிரி போகும்.
பண்ணுங்க. சரிங்களா?
நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
எதுக்கு சார் வேற மாதிரி? நாங்க என்ன தப்பு செஞ்சோம்?
எதுக்கு நீங்க கம்பெனி ஷர்ட் எதுக்கு நீங்க போட்டிருக்கீங்க? நீங்க அவர் சொல்லியா பண்றீங்க
சார், கம்பெனியில வேலை முடிஞ்சு நாங்க வர்றோம், சரிங்களா?
சார்? அது வந்து நீங்க கம்பெனியில கம்ப்ளைண்ட் பண்ணலாங்க. என்ன
பாதிப்பா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்க பிரச்சாரம் பண்ண முடியும், சரிங்களா?
கூப்பிட்டாங்க, இப்போ கூப்பிட்டுக்கிட்டா இப்ப கூப்பிட்டா இந்த மாதிரி நோட்டீஸ் அடிச்சு லூஸ்தனமா பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் எல்லா மக்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரி எங்களை தான் கூப்பிட்டாங்க, எங்களை தான் கூப்பிட்டாங்க, எங்களுக்கு எப்படி தகவல் தெரியும்? என்ன கூப்பிட்டாங்க, என்ன கூப்பிட்டாங்கப்பா, என்ன கூப்பிட்டாங்க வந்தேன் நானு.
யார் ஏத்துவோம்? பெட்ரோல் யார் ஏத்துவா?
என்ன கூப்பிட்டாங்கப்பா, இந்த மாதிரி கூப்பிட்டு அடிச்சு
நீங்க ஆட்சிக்கு வர முன்னாடி இவ்வளவுதான் ரேட்.
வந்து ரொம்ப இது பண்ணிட்டாராமா, எல்லாம்
அதுதாங்க மொத்தமா ஒட்டுமொத்த மக்களுக்கும் எது நல்லது
இப்படிதான் இருக்கணும்னு இருக்குல்ல, மனுஷன் இப்படிதான் வாழணும்னு இருக்குல்ல.
அதான்
நீங்க நான் அதை சொல்லு, அதை தான் செய்ய சொல்றேன்.
அதைத்தான் நாங்க பேச முடியும், சரிங்களா?
எது நல்லதுன்னு சொல்லுங்க, இது கெட்டதுன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
அதைத்தான் நாங்க சொல்றோம். ஆமாங்க, கெட்டது நடந்திருக்குது.
அப்படியா பண்ணுவாங்க?
எங்களோட வயித்துல modi அடிச்சிருக்கிறாரு, தொழிலாளி வயித்துல அடிச்சிருக்கிறாரு.
இப்படியா நோட்டீஸ் அடிப்பாங்க? அதை அடிங்க, அதை அடிங்க, அதை அடிச்சு பாருங்க.
நாங்க பேசதான் செய்வோம், சரிங்களா? ஏழை மக்களோட வயித்துல அடிச்சிருக்கிறாரு, நாங்க பேசுவோம், சரிங்களா?
கூப்பிட்டுருக்கிறேன், மனோஜ் கூப்பிட்டுருக்கிறேன்.
ஏழை மக்கள் கிட்ட வந்து அவங்களோட பாதிப்பை பேசுறதுக்கு நீங்க யார் தடுக்கிறது?
மனோஜ் வந்துட்டு இருக்காப்ல.
நாங்க பேசுவோம்னு சொல்றோங்க.
அத சொல்லுங்க.
தொழிலாளர் சட்ட திருத்தத்துல தொழிலாளிகளுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிறாரா இல்லையான்னு பிஎம்எஸ் உங்களோட
அப்போ வந்து உங்களுக்கு வந்து modi உங்க வயித்துல அடிச்சாராமண்ணா?
modi என்ன பண்ணாரு?
சங்கம் அவங்கள பொறுப்பாளர்கிட்ட போன் பண்ணி கேளுங்க.
என்ன பண்ணாரு தம்பி?
அவங்க வந்து இல்ல தொழிலாளருக்கு எதுவும் தவறு செய்யல modi ன்னு அவர் சொல்லிட்டாருன்னா
modi என்ன பண்ணாரு?
தொழிலாளர் சட்டத்தை
நாங்க
தொழில் சங்கத்துல என்ன திருத்தி இருக்கிறாரு?
தொழிலாளர் சட்டத்தை திருத்திருக்காங்க.
என்ன திருத்தணும்னு சொல்லு.
இல்ல, அதுல இல்ல, எனக்கு விளக்கம்
உனக்கு தெரியாம அப்புறம் நீ எதுக்கு வந்த?
நடந்திருக்குது.
இல்ல. நான் வந்து
உனக்கு தெரியலன்னா அப்புறம் எதுக்கு போ நீ வர்ற?
அவர்
அவரு வேற ஏதாவது சொன்னா நீ செஞ்சிருவியா?
ஏன் அவங்கள போய் கேட்க மாட்டீங்க? அப்புறம் என்ன?
அவர் வேற ஏதாவது சொல்றாரு தம்பி, அதை நீ செய்வியா?
அதே மாதிரிதாங்க நாங்க சொல்றோம்.
உனக்கு தெரியாம நீ வர்ற, அப்ப அது சட்டம் சொல்லணும் இல்ல.
நீங்க மட்டும் இல்ல, யாரு வந்தாலும் எங்களோட சரிங்களா?
modi என்ன சொன்னாரு அதை சொல்லு.
என்ன நல்லது பண்ணுவேன்னு
இங்க வந்து டாஸ்மாக் வந்து நீங்க அடிச்சு உடைச்சிருக்கீங்க, நாங்க அடிச்சு உடைச்சிருக்கிறோம், சரிங்களா?
சொல்லு தம்பி,
எங்க மேல கேஸ் இருக்கு, சரிங்களா?
தம்பி சொல்லு.
bjp
எஸ்ஆர்ஐ கம்பெனியில இருந்து நீங்க வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க.
இல்ல இல்ல,
டாஸ்மாக் நீங்க பேசுறீங்களா?
உங்க ஓனர் சொன்னாரா?
என்ன நாங்க போராட்டம் பண்ணிருக்கிறோம்.
உங்க ஓனர் சொன்னாரா? இல்ல இல்ல, எஸ்ஆர்ஐ கம்பெனியோட Dress போட்டுட்டு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா, டாஸ்மாக் மூடணும் தான் நாங்க சொல்றோம்.
ஓனர் சொன்னாருங்களா?
வாங்க, நீங்க தலையிடுறீங்க.
சொல்லி
என்ன வம்பா இருக்கு? சென்ட்ரல் யார் எங்க இருக்கிறாங்க?
அப்புறம் எதுக்கு நீங்க யூனிஃபார்மோட வந்திருக்கீங்க?
india நாட்டுக்குள்ளதான் இருக்குது. சென்ட்ரல்ல இருக்கிறாங்கன்னா இங்க ஓட்டு கேட்கவே வராதீங்க.
எஸ்ஆர்ஐயோட யூனிஃபார்மோட நீங்க வெளியே வந்திருக்கீங்க.
போய் சென்ட்ரல்ல தனியா ஒண்ணு உரிமைங்க அது.
அது எப்படிங்க எஸ்ஆர்ஐயோட கம்பெனி நேம் வச்சு நீங்க வந்திருக்கீங்க?
சார்
பண்ணலாம்,
சரிங்களா?
என் கருத்தை சொல்லலாம் சார்.
பண்ணக்கூடாது. அதுக்கு நீங்க எலெக்ஷன் டைம்ல பண்ண எலெக்ஷன் கண்டிப்பா
நான் எனக்கு அதில் ரைட்ஸ் இருக்கு. இப்ப பண்ணக்கூடாதுன்னு எங்க சார் இருக்குது? எங்க சட்டம்
எலெக்ஷன் டைம்ல தான்
இருக்கு,
இருக்கு?
சார் எலெக்ஷனை
இருக்கு.
எங்க சட்டம் இருக்கு?
பத்தி பிரச்சாரம் பண்ண முடியும்.
அதுதான் சொல்லுங்க சார்.
பர்மிஷன் வாங்கி கொடு சார்.
சார், ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு அமைப்பு ஒரு அரசியல் இயக்கத்தை சார்ந்து பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு எங்க இருக்கு?
எலெக்ஷன் டைம்ல தான் எலெக்ஷனை பத்தி பிரச்சாரம் பண்ண முடியும்.
அது அனுமதி வாங்கிட்டு தான் போகணும். எலெக்ஷன் இல்லாம நீங்க தாராளமா கேட்கணும்.
அப்படிலாம் சார், எல்லா பகுதியிலையும் 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
சார், நீங்க மற்ற கட்சிக்காரங்க ஒருத்தர் அனுமதி வாங்கிக்கிறாங்கன்னு காட்டுங்க பார்க்கலாம்.
எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, அனுமதி வாங்கியிருக்காங்க.
அவங்க எல்லாரும் கேன்வாஸ்க்கு அனுமதி வாங்கியிருக்காங்களா?
எல்லாமே கேன்வாஸ்க்கு வாங்கியிருக்காங்க.
இல்ல சார், நீங்க அதுதான் நீங்க அனுமதி சொல்லுங்கிறாங்க.
அதாங்க ஒண்ணு காட்டுங்க. நாங்க தப்புங்கிறத நாங்க வந்து
ஏங்க எங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஏங்க சரவணன், இப்படி ஒரு அமைப்பில் நீங்க ஒரு லீடரா இருக்கிறீங்க. உங்களோட அமைப்பு வந்து நீ கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்தீங்கன்னா இந்தாங்க எனக்கு சீக்கியா கொடுப்பாங்க. அது நீங்க தான் போய் கேட்டு வாங்கிக்கோங்க.
இல்ல சார், உங்களுக்கு தெரியுமில்லங்க இந்த இவங்க அனுமதி வாங்கியிருக்கிறாங்கன்னு.
எங்களுக்கு தெரிஞ்சு கேட்டு தானே சொல்றாங்க, தெரிஞ்சு கேட்டு தானே சொல்றாங்க.
சரிங்க சார், அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்ப எங்கிட்ட வந்து நீங்க நாளைக்கு அனுமதி
நீங்க ஏன்
ஏங்க நாங்க
வாங்கிட்டீங்களா
எல்லாத்தையும் பேர் கொடு,
போய் எல்லா ஏரியா போய் இருங்க
ப்ரூஃப் காட்டுங்கன்னு சொல்றீங்க.
அட்ரஸை கொடு அப்படின்னு எங்களை
இருங்க சார், ஒரு
நாங்க ப்ரூஃப் காட்டுறோம் தான்
அச்சுறுத்துறீங்க?
நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்றோம். நீங்க எங்க அமைப்பை மட்டும்தான் குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி நீங்க வந்து அச்சுறுத்திட்டு இருக்கிறீங்க.
கலெக்டர் ஆமாங்க, நீங்க பர்மிஷன் வாங்க பண்ணும்போது அப்படித்தானே. நீங்க தாராளமா நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே இதுதான் நாங்க பறிமுறை.
சரிங்களா? அப்புறம் என்னங்க வந்ததுமே பறிமுதல் பண்றீங்க. இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
வந்த உடனே பேர் சொல்ல மாட்டீங்களான்னு மிரட்டுறீங்க எங்களை.
நோட்டீஸ் பிரச்சாரம் பண்றதுல என்னதான் தவறு இருக்குது?
ஏன் பேர் சொல்ல மாட்டீங்க?
எங்களுக்கு எலெக்ஷன் ரூல்ஸ் அதான்
இல்லை, நாங்க ஏன் பேர் சொல்லணும்?
வித் பர்மிஷனோட நீங்க பண்ணுங்க, நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம்.
இல்ல சார், நாங்க எதுக்கு சார் பேர் சொல்லணும்? நாங்க ஒரு சார், நாங்க வந்து நாங்க எங்க கிட்ட ஒரு
ஐயா. இன்னொன்னு சொல்லட்டுங்களா? இது அனுமதி நாங்க எப்படிங்க சொல்ல முடியாதா?
கம்ப்ளைண்ட் பண்ணவங்க இந்த ஏரியான்றாங்க, அவங்க யாருமே இப்ப இல்ல.
இந்த ஏரியான்னு சொல்றீங்க, யாருமே இல்லையே
இந்த ஏரியாக்காரங்கன்னு சொல்லி தான் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க யாருமே இங்க இல்ல, இப்போ சார் போயிட்டாங்க.
ஆமா, அனுப்பி விட்டுருவாங்க.
சார்.
இந்த ஏரியாக்காரங்க இந்த ஏரியாவில தானே சார் இருக்கணும்.
சார் அதெல்லாம் கிடையாது சார். சார் நேரடியா
ஏன்னா ரூல்ஸ் தான்
இந்த ஏரியா மக்கள் இந்த ஏரியாவில தானே
bjp
இருக்குது.
சார் இருக்கணும்.
உங்களை வந்து இது பண்றாங்க.
ஆனா உங்க இதுக்கு எப்படி வேணா பேசுறாங்க.
ஏங்க
போலீஸோட இதுக்கு ரூல்ஸுக்கு வந்து அது அந்த மாதிரி இது பண்ண முடியாது. போதுங்களா? தேர்தல் சமயத்துல வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டோம். போதுங்களா? உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணுமா? உங்களுக்கு நீங்க பேசுற மாதிரி நாங்களும் வீம்புக்கு பேச முடியும், அது பண்ண முடியாது.
சரிங்க சார்,
டீமுக்கெல்லாம் யாரும் பேசலைங்க.
நாங்க
நீங்க
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
வீம்புக்கு
தெரியாம சட்டத்திட்டங்கள் கொஞ்சம்
நீங்க
பேசலைங்க சார்.
தெரியாம பேசுறீங்க.
அதை சொல்லுங்க, தெரியல அப்படின்னு சொல்லுங்க.
எலெக்ஷன் இதுல வந்து எலெக்ஷன் டைம்ல என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரியாம பேசுறீங்க.
அது செல்லு கிடைச்சிடா சென்ட்ரி வாய்ப்பு
எலெக்ஷன் இல்லைன்னா நீ ஸ்டேஷன்ல மட்டும் பர்மிஷன் வாங்கிக்க. எலெக்ஷன் டைம்ல நீ கலெக்டர் ஆஃபீஸ் தான் போய் வாங்கி ஆகணும். சரிங்களா?
போதரையே கூட.
அது யாரா இருந்தா எந்த கட்சியா இருந்தாலுமே.
இந்த மண்ணை நாம காப்பாற்றணும்னா நிச்சயமாக இந்த களத்தில் அண்ணாமலை தோற்கடிக்கப்பட்டே ஆகணும், bjp தோற்கடிக்கப்பட்டே ஆகணும். இவர்கள் ஒரு அதிகாரத்தில் ஒரு வார்டு கவுன்சிலரா இல்லாத சூழ்நிலையிலேயே இவ்வளவு சிக்கல்களை உருவாக்குறாங்க அப்படின்னு கேட்டா, இவர்கள் அதிகாரத்திற்கு வந்தால் இந்த கோவை மாநகரம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அப்ப மார்வாடிகளுடைய, குஜராத்திகளுடைய, பனியாக்களுடைய முகமா இருக்கக்கூடிய அவர்களை ஆதரித்து வரக்கூடிய அண்ணாமலையை தோற்கடிப்பது என்பது இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு ஒப்பானது.